நபிமார்கள் எல்லா விஷயங்களுக்கும் முதலாவதா மக்களுடைய அகீதாவை சீர்திருத்தி அதில் இருக்கக்கூடிய குஃபுர், ஷிர்க், நிஃபாக், நயவஞ்சகத்தனம், இணை வைப்பு, இறை நிராகரிப்பு, இது எல்லாத்தை விட்டு சுத்தமாக்கி உண்மையா அல்லாஹுக்கு மட்டும் எல்லா இபாதத்துகளையும் உரித்தாக்கக்கூடிய அழைப்பத்தான் செய்தாங்க. உள்ளங்களை அதுக்கு சரி செய்யணும். அகீதாவை சரி செய்யறது அவங்களுடைய அழைப்புடைய அடிப்படையா இருந்தது. அல்லாஹ் அவங்களை அனுப்பியதே அதுக்கு தான். அல்லாஹ்வின் பக்கம் நெருங்க வேண்டும்னா உள்ளம் முதல்ல சுத்தமானதாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். உள்ளத்துல குஃப்ரும் ஷிர்க்கும் இருந்துச்சுன்னா அல்லாஹ்வின் பக்கம் ஒரு மனிதன் திரும்பவே முடியாது. அப்போ உள்ளத்தில் உறுதியாக உண்மை என்று ஒன்றை நம்பிக்கை கொள்கிற அகீதா அப்படிங்கிற விஷயத்துல நபிமார்கள் முழுக்க முழுக்க கவனம் செலுத்தினாங்க. இதுக்கு அடிப்படையான உயிர் எதுனா தௌஹீத். தௌஹீதுங்கிறது அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி அவனை வணங்குறது. அப்போ இந்த தௌஹீதின் பக்கம் அழைப்பு கொடுக்கின்ற பணியை தான் நபிமார்கள் எல்லோருமே செய்தாங்க. ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதகுல்லா அதற்கான ஆதாரங்களை மிக அழகான சில குறிப்புகளோடு ஆதாரங்களோடு கொடுக்கிறாங்க. முதல் ஆதாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், சூரா அன்-நஹல், சூரா அன்-நம்ல் இல்ல அன்-நஹல் தான், 16வது சூராவுடைய 36வது ஆயா. வலகத் பஅஸ்னா ஃபி குல்லி உம்மத்தின் ரசூலன் அன் இஅ்புதுல்லாஹ வஜ்தனிபுத் தாகூத். ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் நிச்சயமாக நாம் ஒரு ரசூலை அனுப்பவே செய்தோம். அல்லாஹுவையே வணங்குங்கள், தாகூத்தை விட்டு விலகிவிடுங்கள் என்றே அவர்கள் சொன்னார்கள். எல்லா ரசூல்மார்களும் ஒவ்வொரு உம்மத்துக்கும், ஃபி குல்லி உம்மா, ஒவ்வொரு உம்மத், உம்மத் என்று சொன்னால் மக்கள் கூட்டம், ஒரு குறிப்பிட்ட மொழி அல்ல குறிப்பிட்ட தேசம், குறிப்பிட்ட இனம், இப்படி பலவாறா இந்த பூமியில மனித சமுதாயம் ஆரம்ப காலத்திலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்குது. ஆதமுடைய பிள்ளைகள் அங்கங்க தனித்தனியா ஒரு கௌமாக உம்மத்தாக பிரிஞ்சு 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 இருக்காங்க. எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களை அனுப்பியிருக்கான், தூதர், மெசஞ்சர். ஏன்? ஒரே காரணம் தான், உஅ்புதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வை இபாதத் செய்யுங்கள். இபாதத்து தான் அடிப்படையான நபிமார்களுடைய கட்டளையின் முதல் கட்டளை. ஏன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை அதுதான், அகீதாவுடைய அடிப்படை உயிரே அதுதான். எது? இபாதா. ஏன்? அல்லாஹ் படைச்சதே அதுக்கு தான்.
வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களை மனிதர்களும் என்னை வணங்கவே தவிர வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை. அந்த வணக்கம் இபாதா, அதுக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கானா. அந்த இபாதா எப்படி, யாருக்கு? அல்லாஹ்வுக்கு இபாதா எப்படி? உள்ளத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அப்ப அல்லாஹ்வை பற்றி நம்பிக்கை சுத்தமாகுவது, எல்லா இபாதத்துகளும் உள்ளத்தால் செயலால் எல்லா இபாதத்துகளும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யப்படுவது தான் இபாதத்துங்கிறதுல அல்லாஹ்வை வணங்குறதுல ஆகும். அதுதான் படைப்பின் நோக்கம். இந்த இபாதத்துக்கு முரணா அல்லாஹ் என்ன நோக்கத்துக்கு படைச்சிருக்கானோ அதுக்கு முரணா இந்த பூமியில அல்லாஹ் படைச்ச படைப்புகள்ல ரெண்டே ரெண்டு கூட்டம் மட்டும்தான் இருக்குது, ஜின்கள் மனிதர்கள். ஏன்னா இந்த ஜின்களிலும் மனிதர்கள் தான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஷிர்கு செய்யக்கூடியவங்க உண்டு. மற்ற படைப்புகள்ல இல்லை. மற்ற படைப்புகள் எல்லாம் அல்லாஹ்வை வணங்குறதும் துதிக்கிறதும் தான், இபாதத் செய்துக்கிட்டே தான் இருக்குது. வானத்தில் பறக்கிற பறவைகள், இந்த பூமியில் இருக்கிற எல்லா உயிர் ஜீவராசிகள் எல்லாமே அல்லாஹ்வை வணங்குது. எந்த ஜீவராசி எந்த படைப்பும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியது இல்லை. ரசூல்மார்கள் அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்துக்கு அனுப்பும் போதும் இந்த இபாதத்துக்காக தான் மனிதர்கள் ஜின்கள் படைக்கப்பட்டாங்கிற செய்தி அழுத்தமா ஆணித்தரமா சொல்றதுக்காக தான் அனுப்பப்பட்டாங்க. ஆகவே தான் அவங்க சொன்ன சொல் எல்லா ஃபி குல்லி உம்மா, எல்லா உம்மத்துக்கும் நல்லா சொல்றதுன்னு தெரியுது. எல்லா உம்மத்துக்கும் ரசூலுடைய அழைப்பு எதுவா இருந்துச்சுன்னா என்ன? உஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், அல்லாஹ்வுடைய இபாதத் செய்யுங்கள். அல்லாஹ்வை இபாதத் செய்யறது அவ்வளவு முக்கியமானதுங்கிறதுனால தான் மிக முக்கியமா எல்லாருக்கும். ஏன்னா சிலருக்கு சொல்லி சிலருக்கு சொல்லப்படாமல் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா அப்படி தேவைப்படும்னா வேற வேற காரணங்கள் இருக்கணும். ஆனா ஒரே காரணம் தான் இருந்திருக்குது எல்லா உம்மத்துக்கும் அழைப்புக்கு. யாரை அனுப்பப்படுவது? ரசூலை அனுப்புறது. ரசூல் அனுப்பப்பட்டது எதுக்கு? உஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள். இன்னொன்னு, அல்லாஹ்வை வணங்குங்கள் சொல்லும்போது வஜ்தனிபு தாகூத், இஜ்தனிபு, விலகி விடுங்கள், விட்டு விடுங்கள். யாரை விட்டு விலகணும் விடணும்? அத்தாகூத். அத்தாகூத் என்ற ஷைத்தான்கள். அத்தாகூத் என்றால் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கப்படுகிற எல்லா காரியங்களும் அந்த இணை வைப்பை ஏற்படுத்தக்கூடிய எல்லா மக்களும் அதில் அடங்குவாங்க, எல்லா ஷைத்தான்களும் அதில் அடங்குவாங்க. தாகூத். அப்ப அந்த தாகூத்துகளை விட்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற காரியங்களை இப்லீஸை விட்டு விலகணும். ஏன்னா தாகூத்துடைய தலைவனே இப்லீஸ் தான். ஷைத்தான்கள் எல்லா ஜின்களுக்கும் தலைவன் யாரு? ஷைத்தான்களுக்கு எல்லாருக்கும் இப்லீஸ் தான் தலைவன். அவனை விட்டு விலகணும், அவனை வணங்கக்கூடாது.
ஆகவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய தந்தையிடம் அழைப்பு தரும்போது என்ன சொல்றாங்க? லா தஅபுதி ஷைத்தான், என் அருமை தந்தை, யா அபதி லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை வணங்காதீர்கள் அப்படிங்கிறாங்க. ஏன்? வஜ்தனிபு தாகுத், தாகுத்தை விட்டு விலகுங்கிறத அங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழைப்புல முன்வைக்கிறாங்க. இதுதான் ஒவ்வொரு ரசூலும் செய்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்றது தெரியுது. நபிமார்கள் இபாதத்தை கொண்டு உள்ளத்தை சீர்திருத்தணும். இப்போ ஒரு மனிதனுடைய உள்ளம் முழுக்க முழுக்க இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வின் பக்கம் திரும்புது, தௌஹீதை கொண்டு திரும்புது அப்படின்னா அப்போ ஷைத்தானை விட்டு விலகுது. ஷைத்தானை விட்டு விலகுனா அவருடைய உள்ளம் சீர்திருத்தம் அடையும், அல்லாஹ்வுடைய தக்வா அதிகமாகும், அல்லாஹ்வின் மீது முஹப்பத் அதிகமாகும், தவக்குல் அதிகமாகும். உண்மையா இல்லையா? ரஜா அவன் பக்கமே எதிர்பார்த்து அவனுக்காகவே நன்மை செய்வது, இஹ்லாஸ் அதிகமாகும். இதுதான் உள்ளத்தை சீர்திருத்துறது. இந்த ஆயத்து மட்டும் இல்ல, ஷேக் ஃபௌசான் இன்னும் சில ஆயத்துகள் கொடுக்குறாங்க. அந்த ஆயத்தினுடைய ஒரு தனித்தன்மை என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம பார்த்த ஆயத்துல எல்லா ரசூல்மார்களும் எல்லா சமூகத்துக்கும் கொடுத்த அழைப்பு இதுதான்ட்டு அல்லாஹ் பொதுவா சொல்லியிருக்கா இல்லையா? இதை தனித்தனியா பிரிச்சு சொல்ல மாதிரி சொல்லக்கூடிய ஆயத்துக்களை ஷேக் ஃபௌசான் இங்க மேற்கோள் காட்டுறாங்க. பாருங்க, ஒவ்வொரு தூதரும் தங்கள் சமுதாயத்திடம் பேசிய முதல் விஷயம் இதுதான். உஅ்புதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு. யா கௌமி, என் சமுதாயமே, அல்லாஹ்வையே வணங்குங்கள். மா லக்கும் மின் இலாஹின் கைரு, அவனை விட்டு வணக்கத்திற்குரிய இறைவன் வேறு எவனும் உங்களுக்கு இல்லை. சூரா அல் ஆராஃப் 7வது சூராவுடைய 59வது ஆயத். இந்த ஆயத்துல முதல்ல அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை வந்து குறிப்பிடும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தன்னுடைய சமூகத்திற்கு கொடுத்த அழைப்பை இங்க சொல்றான். இந்த 59வது ஆயத்துல யா கௌமி அபுதுல்லாஹ் மா லக்கும் மின் இலாஹின் கைரு என்று சொல்லி இந்த ஆயத்துக்கு பிறகு அடுத்து தொடர்ச்சியா படிக்கும்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தாவாவை சொல்லிட்டு அடுத்த நபி அல்லாஹ் தஆலா அடுத்தது வந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய தாவாவை குறிப்பிடுறான். அங்க பாருங்க, வ இலா ஆதின் அஹாஹும் ஹூதா قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره. ஆது மக்களுக்கு அவர்களுடைய சகோதரர் ஹூதை அனுப்பினோம். அவர் கூறினார், என்னுடைய சமுதாயமே, நீங்கள் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள், அவனை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் உங்களுக்கு இல்லை. இந்த ஆயத் சூரா அல் ஆராஃபுடைய 65வது ஆயத், 7-65. இதுக்கு பிறகு அந்த வரலாறை சுருக்கமாக சொல்லிட்டு அடுத்து இன்னொரு நபியின் ரசூலுடைய வரலாறு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். வ இலா சமூத அஹாஹும் சாலிஹா.
சமூது மக்களுக்கு சாலிஹ் நபியை, தூதரை நாம் அனுப்பினோம். அவருடைய சகோதரர் சாலிஹை அனுப்பினோம். கால யா கௌமி அபுதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு. அவர், என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனை விட்டு வணக்கத்திற்குரிய உங்களுக்கு வேறு யாரும் இல்லையே என்று சொன்னார். இந்த ஆயத்து சூரா அல் ஆராஃப் 7வது சூராவுடைய 73வது ஆயத்து. அடுத்து அந்த வரலாறு சுருக்கமா அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து திரும்ப இன்னொரு நபியோடைய வரலாறு சொல்றான் பாருங்க. வ இலா மதியன அஹாஹும் ஷுஐபா. மதியன் மக்களுக்கு, அந்த நகரத்தாருக்கு அவர்களுடைய சகோதரர் ஷுஐபை அனுப்பினோம். என்ன அவர் சொன்னார்? கால யா கௌமி அப்துல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைரு. அவர், என் சமுதாயமே, அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனை தவிர வணக்கத்திற்குரிய உங்களுக்கு இல்லையே என்றார். இந்த ஆயத் சூரா அல் ஆராஃபுடைய 7வது சூராவின் 85வது ஆயத். இந்த 4 ஆயத்துக்களையும் கவனிச்சிங்கன்னா 4 நபிமார்களுடைய ரசூல்மார்களுடைய வரலாறுகளை சொல்லும்போது ஒவ்வொரு ரசூலும் அவனுடைய அழைப்பை ஆரம்பிக்கிறதை எப்படி அல்லாஹ் சொல்லி ஆரம்பிச்சு காட்டுறான் அப்படின்னா, யா கௌமி அபுதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைருஹ். இந்த வார்த்தை மாறாமலே திரும்ப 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 வர்றது. அப்போ இது எவ்வளோ பெரிய ஆதாரம்னா, எல்லா நபிமார்களும் எல்லா ரசூல்மார்களும் அவங்களுடைய அழைப்பை, தாவாவை, அகீதாவை, தௌஹீதை கொடுத்து தெளிவுபடுத்தி அதன் பக்கம் அழைப்பதன் மூலமாக தான் ஆரம்பித்திருக்காங்கிறது உறுதியாகுது. ஷேக் ஃபௌசான் என்ன தெரியுமா எழுதுறாங்க இதுக்கு அடுத்து? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மக்காவில் 13 வருடங்கள் தங்கியிருந்து மக்களை தௌஹீத் பக்கம்தான் அழைத்தார்கள். அந்த மக்களின் அகீதாவை, இஅ்திகாதியாத், கொள்கைகளை, நம்பிக்கைகளை சீர்திருத்தினார்கள். ஏனென்றால் அகீதா எனும் அடித்தளம், அஸ்திவாரம், அதன் மீதுதான் மார்க்கம் கட்டி எழுப்பப்படுகிறது. முன்னோர்களான சலஃபு சாலிஹீன்களான நபித்தோழர்கள் மற்றும் அவர்களை பின்பற்றிய சலஃபி அழைப்பாளர்களும், சலஃபி என்று சொன்னால் சலஃபை பின்பற்றுவோர்னு அர்த்தம். சலஃப் யார்? சஹாபாக்கள், தாபியூன், தபோ தாபியின், அவங்க தான் நம்முடைய சலஃப். அவங்களை பின்பற்றி, அதாவது அந்த முன்னோர்கள், ஏன்னா இறந்து விட்டவர்கள் முன்னோர்கள் சொல்வோம். அந்த இறந்து விட்ட நல்லோர்கள் அஸ்ஸலஃபு சாலிஹ், நேர்வழியில அல்லாஹ்வின் மார்க்கத்தை சரியாக விளங்கி பின்பற்றி அந்த நல்லோர்கள், அவர்களுடைய பாதையில வந்த தாய்கள், அழைப்பாளர்கள், சீர்திருத்தவாதிகள் இதே பாதையில தான் வந்தாங்க. ஆகவே தான் அவர்களும் அத்தௌஹீதை கொண்டு மக்களை அழைக்கக்கூடிய அகீதாவின் முக்கியத்துவத்தை கொடுத்து இந்த மார்க்கம் எதன் மீது கட்டப்பட்டிருக்குதோ அதன் மீது நின்று கொண்டு அந்த அடிப்படையில் மக்களை அழைக்கக்கூடிய பாதையில் இருந்தார்கள். ஒவ்வொரு காலத்திலும் அவர்கள் நபிமார்களின் ரசூல்மார்களின் அழைப்பு எப்படி ஆரம்பித்தோ அதே முறையில் தான் தௌஹீதின் பக்கம் அழைத்தார்கள். அகீதாவை சீர்திருத்தினார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் மார்க்கத்தின் மற்ற விவகாரங்கள் பக்கம் கவனம் செலுத்தினார்கள். மற்ற விவகாரம்லாம் என்ன? அகீதாங்கிற அடிப்படைக்கு அடுத்து மற்ற விவகாரம்னா அமலியாத். என்ன? தொழுகை, நோன்பு, மற்ற சட்டதிட்டங்கள், வாழ்க்கை விஷயங்கள், திருமணம், மற்ற எந்த விஷயம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், முஅமலாத், எல்லா விஷயங்களும் அதுக்கு பிறகுதான். என்ன ரசூலுடைய தாவாவே அப்படிதான் அமைச்சிச்சு. அல்லாஹ் அப்படிதான் ரசூலுடைய தாவா அமைச்சான். ஆகவே மக்காவில் 13 வருடங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பெல்லாம் இந்த அடிப்படையில் இருந்துச்சு. மதீனாவுக்கு வந்து 10 வருஷங்கள்ல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துடைய மற்ற சட்டத்திட்டங்கள் நிறைய இறக்கப்பட்டுச்சு. அந்த சட்டத்திட்டங்களும் இறக்கப்பட்டு அது எல்லாம் மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லப்படும் போது ஏற்கனவே அகீதாவில் தூய்மையாக இருந்த மக்கள் தான் அதை உள்வாங்கி உள்வாங்கி அதன் அடிப்படையில் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய தௌஹீதில் உறுதியாக இருந்தவங்க தான் மிகச்சிறந்த சமுதாயமாக மாறினாங்க. அப்போ சஹாபா சிறந்த சமுதாயமாக ஆனதுக்கு காரணம் அவங்களுடைய அகீதா தௌஹீதை கொண்டு ரொம்ப தெளிவானதாக ஆச்சு. அப்போ அகீதத்து தௌஹீத் அப்படிங்கிற இந்த ஷேக் ஃபௌசானுடைய புத்தகத்தோட இந்த ஆரம்ப பாடம் ரெண்டையும் ஒன்று சேர்த்து சொல்லுது. ஒன்று அகீதா, இன்னொன்று தௌஹீத். அகீதாங்கிறதுனா என்ன? உள்ளத்தால் உறுதியாக உண்மைன்னு நம்பிக்கை கொள்கிற விஷயத்தை குறிக்கும். அந்த விஷயங்கள்ல ஈமானுடைய அடிப்படைகள் எல்லாம் அடங்கும். ஈமானுடைய அடிப்படைகள் எல்லாம் நம்முடைய உள்ளத்தால் உறுதியாக நம்பிக்கை கொள்கிற விஷயம். இதுல குஃப்ரோ ஷிர்கோ வராம நாம தௌஹீதை கொண்டு நம்முடைய உள்ளத்தை சரி செய்யணும். அந்த விஷயம்தான் நம்முடைய வாழ்க்கையில தௌஹீதுடைய அழைப்பாகவும் மாறணும். அதுல தெளிவை பெறுவது அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையிலிருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கைக்கு அடுத்துதான் மலக்குகள் மீதான நம்பிக்கை, வேதங்கள் மீது, ரசூல்மார்கள் மீது, மறுமை நாளின் மீது, விதியின் நன்மை தீமை மீது எல்லாம் அதில் தான் அடங்கும். அதுக்கு அடுத்து தான் அடங்கும். ஏன்னா அதோடு இணைக்கப்பட்டிருக்கு எல்லாமே. ஒருத்தர் அல்லாஹ்வையே சரியான முறையில் தௌஹீத் அவர் நம்பிக்கை கொள்ளலை, இபாதத்தை அவர் சரி செய்யலை அப்படின்னா, அவருடைய உள்ளம் சரியாகலை அப்படின்னா, அவர் மலக்குகளை நம்பினா என்ன, நம்பாவிட்டா என்ன? ஏன்னா அவர் ஷிர்கிலும் குஃப்ரில் இருந்துக்கிட்டு அவர் மலக்குகள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவருடைய இறுதி தங்குமிட நரகமாக போது அவர் எதை மறுத்தாலும் ஒரு நன்மையும் இல்லை, ஒரு விளைவும் இல்லை. ஏன்னு கேட்டால் அவர் அல்லாஹ்வே சரியாக நம்பிக்கை கொள்ளாவிட்டால் அவர் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய துரோகத்தின் காரணமாக நரகத்துக்கு போகக்கூடியவராயிருவார். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ இந்த அடிப்படையை தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்குறோம்.